ஏய் வாங்கப்பா, எல்லாரும் அன்பாக்ஸ் பண்ணலாம் அவங்க உங்க திங்ஸை. ஏய் ஃபர்ஸ்ட் நான் அன்பாக்ஸ் பண்றேன் என்னோட டாக்டர் செட்டை. ஏய் என்னோட டாக்டர் செட் உண்மையாவே 150 ருபீஸ்க்கு பரவாயில்லப்பா. ஆமா ஹானியா, உண்மையாவே உன்னோட டாக்டர் செட் 150 ருபீஸ்க்கு பரவாயில்லப்பா. அழகா ஒரு பாக்ஸ், ஸ்டெத்தஸ்கோப், அப்புறம் மைக்ரோஸ்கோப், அப்புறம் கண்ணாடி எல்லாமே இருக்கு. வா சீக்கிரம் ஓப்பன் பண்ணுவோம், எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கு உன்னோட டாக்டர் செட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கணும்னு. ஏய் எனக்கு எல்லாத்தோடையும் இன்னொரு டாக்டர் செட்டு பிடிச்சிருந்துச்சு. ஆனால் அவர் 500 ருபீஸ்ன்னு சொன்னார். அதனால தான் அதை கம்மி பண்ணி கூட கேட்க முடியல. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு தெரியுமா?
ஏய், உனக்கு இது கிடைச்சதே பெருசு. அவர் 150 ருபீஸ்க்கு தந்ததே பெருசு. அவர் தரமாட்டேன்னு சொன்னாரு. நான் தான் இந்த கில்லி ராஜா தான் உனக்கு வாங்கி தந்தேனே.
ஏய் ஆமாடா, உண்மையாவே நீ கம்மி பண்ணதுனால தான் அவர் கம்மி பண்ண. ஆனால் எப்படிடா உன்னோட கண்ணு ரெண்டு இது 80 ரூபான்னு வாங்கினேன், அது எனக்கு இன்னமும் அந்த லாஜிக் புரியவே இல்லை.
அப்படிதான் என்னைக்குமே நம்ம ஒரு பொருளை வாங்கிட்டு பக்கத்து கடையில போய் வாங்க போறேன்னு சொன்னா, சரி நம்ம கஸ்டமரை விட்டுறக்கூடாதுன்னு அவர் என்ன தெரியுமா செய்வாரு? சரி ஏதோ தருவாரு.
ஏய் ஆனால் நம்ம அப்படி பண்ணக்கூடாது தெரியுமா? அவருக்கு லாபமே இல்லாத பொருளை நம்ம கம்மி பண்ணி கொடுத்தா அது நமக்கு வேணா லாபமாக இருக்கலாம். ஆனால் அவர் பாவம் தெரியுமா, அவருக்கு நஷ்டம் தானே.
அது நான் இல்லை, யாரு சொன்னா? எல்லா கடையிலையும் நான் விசாரிச்சுட்டு வந்துட்டேன். அது 80 ருபீஸ் தான். நான் வாங்கலாம்னு நினைச்சேன். சரி நீங்க வாங்குறத விட உங்களோடய சேர்ந்து வாங்கிடலாம்னு வாங்கிட்டேன். அவருக்கு நஷ்டம்னா இல்லை.
அப்படியா? சரி ஓகேப்பா, வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து அன்பாக்ஸ் பண்ணலாம். ஏய் நல்லா சீலிங் பண்ணியிருக்காங்கப்பா, ரொம்ப ஹார்டாக இருக்கு பாருங்க. ஏய் செம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குப்பா இதை ஓப்பன் பண்ணுறது. எனக்கு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? ஏய் போப்பா, இவ்வளோ பெரிய சீலிங்கா போடுவாங்க இதுக்கு. டாக்டர் செட் 150 ரூபாய்க்கு தானே. ஏய் அழகா இருக்கு. வா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ வாங்கி ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. ஏய் நல்லா க்ளோஸ் பண்ற மாதிரியே இருக்குப்பா. ஏய் நம்ம இதை வச்சு விளையாடலாமா? வாங்க சீக்கிரம் விளையாடலாம்.
ஹே, பிங்க் கலர்ல டாக்டர் கண்ணாடி. டாக்டர்னாவே கண்ணாடி தான் போடுவாங்களா? அதுக்கப்புறம் இன்ஜெக்ஷன். ஓ, அதுவும் பிங்க் கலர். எல்லாமே எனக்கு பிடிச்ச கலர்லேயே இருக்கு. இது என்னப்பா இந்த பாக்ஸு? இதுக்குள்ளே டேப்லெட் ஏதாவது வச்சுக்கணுமா? இல்லை அதில் சுப்பீரியர் நர்ஸ்ன்னு போட்டிருக்கு.
ஏய் இதில் வந்து ஸ்டெராய்டு இன்ஜெக்ஷன், அதுக்கப்புறம் வந்து ஸ்டிக் என்னென்னமோ வச்சுருப்பாங்கப்பா. எனக்கு தெரியல என்ன வைப்பாங்கன்னு.
ஏய் உனக்கு எல்லாமே தெரியுதுப்பா ஹானியா.
ஆனால் ஸ்டெராய்டு ஐட்டம் வைப்பாங்க, எனக்கு அது மட்டும் தெரியும்.
இது எனக்கு தெரியுமே. இதில் தான் என்னோட பல்ல பிடுங்கி பிடுங்கி அந்த டாக்டர் வச்சாரு. நான் தான் பார்த்தேனே, என் பல்லு போச்சு. இது என்னது?
இது காட்டன் பா, காட்டன் பேண்டேஜ்.
ஆ, ஓ
ஏய் ரொம்ப இம்பார்ட்டன்ட் மைக்ரோஸ்கோப் பார்த்தியா? செம்ம அழகா இருக்குல்ல. நம்ம உள்ள பார்க்கலாம் இதுக்குள்ள ஏதாச்சும். ஏய்
ஆமாம் ஆமாம், தெரியும் தெரியும். ரத்தத்தை எடுத்து எடுத்து கண்ணாடிக்குள்ளே வச்சு வைப்பாங்களா, அதுதானே இது? ஓ வலிக்கும்பா.
ஏய் ஃபஸ்ட்டு என்னோட கையில் உள்ள பிளட்டை பார்ப்போம். ஏய் என்னோட கையே தெரியுதுப்பா. ஏய் ஸ்டூபிட் ஃபெலோ, கையை வச்சா கை தாண்டா தெரியும். சரி சரி விடு விடு.
அடுத்தது மாஸ்க். இந்த கொரோனாவால தான் இந்த மாஸ்கே பிரபலமாச்சு. இல்லைன்னா இந்த மாஸ்க் பேரே தெரியாம இருந்துச்சுல. சரி ஓகே, அடுத்தது இந்த
ஸ்டெத்தஸ்கோப் என் காதுல வச்சு மாட்டிக்கிறேன்.
அடுத்தது
எனக்கு அதான் ஆசையா இருக்கு. எனக்கு டாக்டர் ஆகணும்னு ஆசை. வா வா, ஒன்று செக் பண்றேன் ஃபர்ஸ்ட்.
என்ன காதுக்குள்ளேயே போகல செத்தஸ்கோப்பு, தலை முடியல நிக்குது.
ஏய் வாயை மூடுடா, நான் ஒரு நாள் பெரிய டாக்டர் ஆகி உன் வாயிலே வைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் இப்போ உன் வாயில வச்சு காமிக்கிறேன் பாரு. வச்சு போ.
ஏன்பா சண்டை போடுறீங்க? வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து விளையாடலாம். இதுல யாரு டாக்டர், இதுல யாரு நர்ஸ், இதுல யாரு பேஷண்ட்? ஏய் நான் தான் பேஷண்ட், நான் தான் பேஷண்ட், நான் தான் பேஷண்ட். எனக்கு ஊசி போடுறது ரொம்ப பயமா இருக்குப்பா, அதனால நான் பேஷண்டாவே இருக்கேன். எனக்கு ஊசினா பிடிக்காது. ஏய் நான் நர்ஸா இருக்கேன், நான் நர்ஸா இருக்கேன்.
நான்
எல்லாத்தையும் எடுத்துட்டு வரது எனக்கு தான் பிடிக்கும்.
ஃபர்ஸ்ட் Mohammed க்கு தான், Mohammed வாய் தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, அதனால ஒரு ஊசியை போட்டுருவோம். வலிக்குது.
உன் வாய்க்கு சிரிஞ்சு மட்டுமாட பொண்ணும், உன் வாய்க்கு பேண்டேஜ் ஒட்டணும்.
இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பக்கத்துல உள்ள சுண்டலி இதை வந்து அன்பாக்ஸ் பண்ணலாம். ஏய் எனக்கு ரொம்ப
சுண்டலி இதில் என்னென்னமோ இருக்குப்பா. இதில் எடுத்தாச்சு எல்லாத்தையும். அதில் இப்போ அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம்.
ஏய் எல்லாத்தோட இது ஹைலைட் என்ன தெரியுமா? இந்த பாக்ஸ் இப்படி க்ளோஸ் பண்ணி நம்ம எங்கே போகணுமோ அங்கே எடுத்துட்டு போகலாம்ப்பா என்னோட செட்டை. ஹையா ஓகே. ஹே ஹே ப்ளீஸ் பா, நெக்ஸ்ட் வந்து எனக்கு இது ஓப்பன் பண்ணணும்னு ஆசையா இருக்குப்பா. இந்த ஹேண்ட் பேக் எப்படி இருக்கும்னு தெரியல. இதுக்குள்ள ஓப்பன் பண்ணி எல்லா திங்ஸையும் வைக்க முடியுமான்னு பார்ப்போம். அடுத்தது வேணா இந்த ட்ராலியை ஓப்பன் பண்ணுவோம். இந்த ட்ராலியில அவர் நிறைய ஹேர் பேண்ட் கிளிப் எல்லாம் இருக்குன்னு சொன்னார். நெக்ஸ்ட் இதை ஓப்பன் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் இதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்குருவோம். ஓகேயா?
ஹே எல்லாத்தோடையும் என்னோட செட்டு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏய் எவ்வளோ அழகா இருக்கு பாத்தியா? ஏய் எனக்கு இது ஓப்பன் பண்ணுறது ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குடி, செம்மையா இருக்கு. வாவ் மாஷா அல்லாஹ். ஏய் என்னோட இது எனக்கு இது ரொம்ப பேக், இந்த பேக் இது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏய் அந்த அண்ணன் சொன்ன மாதிரியாவே இதில் ஓப்பன் பண்ணலாம்ப்பா. இதில் எல்லா திங்ஸுமே வச்சுக்கலாம். ஏய் செம்ம க்யூட்டாக இருக்குடி. ஏய் இதில் கிளிப்பு இதெல்லாம் வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் கிளிப்பு ஏன் இவ்வளோ பெருசாக கொடுத்துருக்காரு, இதுக்குள்ள வைக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏய் இது இந்த கிளிப்பு வைக்க முடியாது, வேணா வந்து குட்டி குட்டி ஹேர் பேண்டு கிளிப்பு இதெல்லாம் வச்சுக்கலாம்டி. ஏய் நீ வெளியே போனால் கூட இதை எடுத்துகிட்டு போகலாம். செம்ம அழகா இருக்குல்ல. ஏய் ஏய் சுண்டலி அழகா சூஸ் பண்ணியிருக்கடி, செம்ம அழகா இருக்கு.
ஏ சுண்டலி சைலண்டா இருந்தாலும் அழகான ஐட்டம் சூஸ் பண்ணிருக்க, ரொம்ப அழகா இருக்கு சுண்டலி.
நான் எங்கள் வீட்டில் போய் ஹேர் பேண்டு கிளிப்பு எல்லாம் எடுத்துட்டு வரேன் சரியா? சரி போ போ. ஏய் எடுத்துட்டு வந்துட்டேன். ஏய் இங்கே பாரு என்னோட கோம் இது உள்ளே போட்டுக்கிருவேன். அதுக்கப்புறம் வந்து இங்கே பார்த்தியா என்கிட்ட பிங்க் கலர் கிளிப்பே இருக்கு. பிங்க் கலர் கிளிப்பே இருக்கு. அந்த கிளிப்பு உள்ளே போட்டுக்கிருவேன். ஏய் அழகாக க்ளோஸ் பண்ணிக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பேக்கு. Done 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 done. நான் வெளியே போகிறப்ப இந்த பேக் எடுத்துட்டு போவேன். எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கு பார்த்தியா? ஏ ஏ போதும் போதும். அடுத்தது பாரு என்ன இருக்குன்னு. அதில் ஒரு பேங்கிள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கிளிப் கொடுத்துருக்காங்க.
என்ன பேங்கிள் உன் சைஸ்க்கு இல்லாம வேற பெருசா இருக்கு.
ஏய் அதில் ஒரு குட்டி பேக் வேற கொடுத்துருக்காங்க பாரு, அது ஓப்பன் பண்ண முடியுமான்னு பாரு.
ஏய் வாவ் சூப்பராக இருக்குடி. இதில் காயின்ஸ்லாம் வச்சுக்கலாம். காயின்ஸ் வச்சு கூட இந்த பேக்குள்ள உள்ள இன்சர்ட் பண்ணலாம் பாத்தியா? ஏய் இந்த குட்டி பேக்கை கூட இதுக்குள்ள வைக்கலாம். செம்ம அழகா இருக்குப்பா. ஏய் அழகா சூஸ் பண்ணிட்டு தெரியுமா? ஏய் 100 ருபீஸ்க்கு ஒர்த்து தான்ப்பா. அந்த அண்ணன் கடையில் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஏய் ஒரு ஃபோன் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகே இது பக்கத்தில் ஒரு சின்ன பையன் இருக்கான்ல, அந்த பையனுக்கு கொடுத்துரு, அவன் விளையாடட்டும் வச்சு.
ஏய் கேமரா. ஏய் எனக்கு இந்த கேமரா கூட ரொம்ப நல்லா இருக்கு. ஏய் செம்ம அழகா இருக்குடி. ஏய் நான் டூருக்கு போனால் இதை தான் எடுத்துகிட்டு போவேன். எல்லா ஐட்டம்ஸுமே எனக்கு பிடிச்ச ஐட்டம் தெரியுமா? இந்த பேக்கில் வச்சு எல்லா ஐட்டமுமே எடுத்துகிட்டு போகலாம். செம்ம ஐட்டம்ப்பா. நான் வாங்கின செட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏய் உண்மையாவே டாக்டர் செட்டோட இது ரொம்ப அழகா இருக்குடி. இது எனக்கு வேணும். இன்னொரு வாட்டி அந்த கடத்தெருவுக்கு வேணா போய் வாங்கிட்டு வரலாமா? எங்க அம்மா நான் காசு தர மாட்டாங்களே. ஏய் எல்லாரும்
ஷேர் பண்ணிக்கிருவோம்ப்பா. ஆ சரிப்பா.
ஓகே, நெக்ஸ்ட் ஓபன் பண்ணுவோம்.
ஏய் அடுத்தது எந்த அன்பாக்ஸ் பண்ணலாம்ப்பா ப்ளீஸ்ப்பா.
வந்து அன்பாக்ஸ் பண்ணலாம். ஒன்றும் நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்துச்சு. குட்டி ட்ராலி பேக்ல.
ஏய் ஆமாப்பா, எனக்கும் வந்து பிடிச்சிருந்துச்சு. வாங்க சீக்கிரம் அன்பாக்ஸ் பண்ணலாம்.
ஏய் சீக்கிரம் உன்னோட ட்ராலி பேக் எடுத்துட்டு வா, நல்லா இருக்கும். உன்னோட ட்ராலி பேக் தள்ளிட்டு வரவே ரொம்ப நல்லா இருக்கும்.
டன் டன்.
க்யூட்டான பேக். இந்த ட்ராலி எனக்கு தள்ளுறது தான் பிடிச்சிருக்கு. செம்ம அழகா இருக்குல்ல.
ஸ்கூலுக்கு எக்ஸ்கர்ஷன் ஏதாவது கூட்டிட்டு போனா இதுல தான் ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டு வருவேன். இது நிறைய ஐட்டம்ஸ் உள்ள வைக்கலாம் தெரியுமா? வாங்க எல்லாத்தையும் ஓபன் பண்ணி பார்க்கலாம்.
ஏய் ஆல்ரெடி அந்த ட்ராலிலேயே நிறைய திங்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. எனக்கு இந்த திங்ஸ் கூட ரொம்ப பிடிச்சிருந்துச்சுப்பா. ஆனால் எங்கள் அம்மா ரொம்ப கம்மி காசு கொடுத்துருந்தாங்க தெரியுமா? ஆனால் ஒரு பொருள் தான் வாங்க முடியும். ஏய் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குடி. டாக்டர் செட் வாங்காம இந்த மாதிரி அவங்கள மாதிரி கேர்லியாக வாங்கியிருக்கலாமோ?
ஹேய், என்னப்பா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? டாக்டர் செட்டும் நல்லா தான் இருக்கு, சரியா? சரி.
ஓகே ஓகே, நீ சொல்ற ஒத்துக்கிறேன்.
சரி வாங்க அன்பாக்ஸ் பண்ணலாம். ஏய் இந்த மாதிரி பண்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. செம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷன்ல. சரி ஓகே இப்படியே
ஏய் சைடில் வாட்டர் பாட்டில் கூட வச்சுக்கலாம்ப்பா. இங்கே பாருங்க, இந்த சைடு ஒன்று இருக்குது, அந்த சைடு ஒன்று இருக்குது. வாட்டர் பாட்டில் வச்சு எடுத்துகிட்டு வருவேன். உள்ள அழகாக நிறைய திங்ஸ் வைக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் முக்கியமாக இது தள்ளுறது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐயோ சீக்கிரம் வாங்க ஓப்பன் பண்ணலாம். இதை இப்படி ப்ரெஸ் பண்ணி இப்படி மேலே தள்ளா இது ஓப்பன் ஆயிரும். அப்புறம் இது ஓப்பன் பண்ணா வா, ஏ எவ்வளோ திங்ஸ் வச்சுருக்காங்க பார்த்தியா? ஏ கஹானியா, உங்ககிட்ட டாக்டர் செட்டில் இருந்துச்சுல கண்ணாடி. நான் கூட எனக்கு கண்ணாடி வாங்கணும்னு நினச்சேன். எனக்கும் ஒரு கண்ணாடி வச்சுருக்காங்க. அப்புறம் ஏ ஏ பாசியா, இதுல இருந்து ஒரு குட்டி பேக் எனக்கு கிடைச்சிருச்சுப்பா. நானே நினச்சேன் உன்கிட்ட அதை வாங்கிட்டு போகலாமான்னு. நல்ல வேளை அந்த அண்ணன் எனக்கும் வச்சுருக்காங்க. இந்த பேக்கில் வேற என்னென்ன இருக்கு? ஏ ஐஸ்கிரீம் என் தங்கச்சிக்கு கொடுப்பேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஐஸ்கிரீம். பிங்க் கலர்ல இருந்தால் நல்லா இருந்திருக்கும். சரி பரவாயில்ல பரவாயில்ல. Blue colour. ஏ ஹேர் கிளிப்புப்பா, எனக்கு பிடிச்ச பிங்க் கலர்ல இருக்கு. எனக்கு பிடிச்ச மாதிரியே எல்லா ஐட்டம்ஸும் உள்ள வச்சிருக்காங்க. ஓ வா, குட்டி சீப்புப்பா, அழகா இருக்குல்ல? பார்பி டால்க்கு யூஸ் பண்ற மாதிரியே இருக்கு. நான் நீ வச்சிருந்ததை பார்த்து ரொம்ப ஆசைப்பட்டேன். எனக்கும் இந்த இதுக்கு ஏ 150 ருபீஸ்க்கு இந்த இது பரவாயில்லப்பா. ஏ வரியா ஃபாசியா, உன் தலையை கொஞ்சம் சீவி பார்க்கறேன், கோம் பண்ணி பார்க்கறேன். ஹே பிடிச்சி இழுக்காதடி, எனக்கு வலிக்குது, ப்ளீஸ் ப்ளீஸ். என்ன உன் தலையை பண்ண, என் தலையை ஏன் பண்ற? எனக்கு வலிக்குது. எனக்கு இருக்கிறதே கொஞ்சம் முடிதான். எங்க அம்மா பார்த்து பார்த்து வளர்க்குறாங்க என்னைய தேய்ச்சி தேய்ச்சி. ப்ளீஸ் விடு விடு ஹானியா, என்னோட விடு ஹானியா, விடு ஹானியா. ஃபாசியா தலையை பிடிச்சி இழு போ. ஹே ரொம்ப பண்ணாத, என் தலைக்கு நான் பண்ணிட்டேன். என் தலை ஏற்கனவே நானா ஃப்ரெஞ்ச் பிளாட் போட்டு தான் வந்தேன். அன்பாக்ஸ் பண்றீங்கல்ல அதனால தான். ஏய் நான் கொண்டை போட்டிருக்கேன்ப்பா, என்கிட்டலாம் வந்துடாத ப்ளீஸ். ஃபாசியா ஹானியா என்கிட்ட வந்துடாதீங்க, நான் டெய்லி கொண்டை தான்.
ஏய் போதும் போதும், நீங்க தலைய சீவுனதுன்னா அதுல இன்னும் ஒரு கிஃப்ட் பாக்ஸ் ஏதோ இருக்கு, அது வாங்க ஓபன் பண்ணி பார்க்கலாம்.
ஏய் ஆமாடா, அந்த
மறந்துட்டேன்டா, சீப்பை பார்த்தோன்னே கிஃப்ட்டை மறந்துட்டேன்டா.
ஏய் பார்க்கவா அழகா பேக் பண்ணியிருக்காங்களே.
க்யூட்டாக இருக்குல்ல? ரொம்ப குட்டியாக இருந்தாலும் ரொம்ப மெனக்கிட்டு. ஏய் அந்த இது ரிப்பன் எனக்கு தந்துடுறியா ஃபாசியா?
அல்ப அல்ப அமைதியா இரு.
ஏய் அழகா இருக்குடி, இதுல என்ன அல்பத்தனம்? இதை வாங்குறதுக்கு நான் என் கடை தெரு வரையும் போகணும் தெரியுமா?
குட்டியா இருக்கு அந்த பாக்ஸ். அந்த பாக்ஸ்க்குள்ள என்னதான்டா இருக்க போகுது? ஓபன் பண்ணி பார்த்தா தானே தெரியும். ஓபன் பண்ணாமையே வந்து என்ன இருக்கு என்ன இருக்கு? ஏய் சோட்டா பீம் போட்டிருக்குப்பா உள்ள.
ஏய் நில்லுடா நில்லுடா, ஏதோ யாரோ கடை தெருவில் ஏதோ விற்கிறாங்க.
அதுவும் 5 ரூபா 100 ரூபாண்டு. ஏய் ஃபர்ஸ்ட் இதை ஓபன் பண்ணு, உள்ள என்ன இருக்கு?
என்னடா இது, ஏதோ ஒரு பொண்ணை போட்டு கார்டு தந்திருக்காங்க. இது என்னடா இது? ஐயோ ஏய் இது என்னடா ஸ்பேஸ் மாதிரியே இருக்கு.
ஏய் ரிங்குப்பா.
ஓ வாவ், நல்லா தான் இருக்கு, போட்டு பார்த்தா தான் தெரியும்.
ஓகே, இவ்வளோ திங்ஸ்க்கு. ஏய் என்னடா ஒண்ணுமே இல்லை, ஒரு ரிங் ஒன்று, ஒரு கார்டு ஒன்று. ஓகே, ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி. ஒண்ணுமே இல்லைப்பா.
அந்த பாக்ஸ் தான்ப்பா நல்லா இருக்கு. அந்த ரிப்பனை தந்திருப்பா எனக்கு.
சரி ஓகே, ஏதோ ஒரு அதில் ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி நல்லாதான் இருக்கு. சரி, இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி அதுக்குள்ளேயே வச்சிருவோம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதை ஓப்பன் பண்ணவே மனசு வரல. சரி ஓகேப்பா, அன்பாக்சிங்க முடிஞ்சிருச்சு. உன்னோட கன்னை மட்டும்தான் இன்னும் நம்ம அன்பாக்ஸ் பண்ணல, அதையும் பண்ணிடுவோம்.
ஹே அந்த பாக்ஸ் காம்ப்ளிமெண்ட்ரியா இருந்தாலும் இவ்வளோ ஐட்டம்ஸ் தந்திருக்காங்க, இதுவே அழகா இருக்குப்பா. ஒரு ஸ்பெக்ஸ், கோம்பு, அப்புறம் hair clip, ice cream, hand bag எல்லாமே அழகா இருக்கு தெரியுமா?
ஹே உண்மையாவே வேர்த்துப்பா 150 ருபீஸ்க்கு. ஓகே, எல்லா திங்ஸும் உள்ள தூக்கி வை.
அடுத்து Mohammed ஓட கன் ஷூட்டை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஏய் இந்த ட்ராலி பேக் ரொம்ப நல்லா இருக்கு, ப்ளஸ் ரொம்ப குவாலிட்டியும் நல்லா இருக்குப்பா.
அடுத்தது Mohammed. இது உண்மையாகவே Mohammed இதுக்கு சூப்பராக இருக்கும். அது 80 ருபீஸ்க்கு பரவாயில்லை. ஏய் இந்த மாதிரி கிழிக்கிறப்ப ஒரு சவுண்ட் வரும்ல, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? அது ஒரு
அப்போ கிளிக்க கிளிக்க போய் கடையிலேயே உட்காந்துடுறியா? அப்போ
ஏய் அதில் ஸ்பின்னர்லாம் கொடுத்துருக்காங்கப்பா, நல்லா இருக்கு தெரியுமா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஏய் பார்த்து கிளிடா, பின்னாடி உள்ளது நம்மளுக்கு வேணும். அந்த நம்பரு அதில் தான் நம்ம கரெக்டாக அடிக்கணும், பாயிண்ட் வச்சு அடிக்கணும். அதுதான் நம்மளுக்கு
ஏய் ஆனால் அது ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கே, அது எப்படி ஓப்பன் பண்ணுறதுனே தெரியல.
ஸ்லோ.
ஸ்லோவாக பண்ணு, ஸ்லோவாக பண்ணு. அதை தான் நம்ம வாலில் ஸ்டிக் பண்ணி ஒட்டி வச்சுட்டு நம்ம இங்கேருந்து அடிக்கணும். நான் விளையாடுறத பார்த்துருக்கேன். ஏய் கன்னு நல்லா பெருசாக இருக்குடா, சூப்பராக இருக்குடா. அந்த கன்னு நல்லா இருக்கு. ஏய் ஸ்பின்னர் கொடுத்துருக்காங்க.
ஏய் ஸ்பின்னர் ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஸ்பின்னர் நல்லா இருக்குல்ல, கலர் நல்லா இருக்கு. Mohammed நீ ஸ்பின்னர் பண்ணுவியா?
ஏய் ஆக்சுவலி அதுலயே ஒரு இது வேற கொடுத்துருக்காங்கப்பா. இதுல பாயிண்ட் அவுட் பண்ணி நம்ம அடிக்கணும்னு நினைக்கிறேன். சரி இவ்வளோ குட்டியா இருக்கு, இதுல எப்படி அடிப்பேன்?
ஏய் எப்படிடா?
சரி ஓகே.
ஏய் இங்க பாரு,
ஏய் இதில் 5 ரப்பர் ஸ்டிக் கொடுத்துருக்காங்கடா.
6 இருக்குடா, 6.
அது கூட கவுண்ட் பண்ண தெரியல பாருங்க உனக்கு. ஏய் இந்த சவுண்ட் உண்மையிலேயே அழகா நல்லா இருக்குப்பா. ஏய் அதில் நல்லா பெரிய நம்பர் கொடுத்துருக்காங்க, இதில் தான் நம்ம அடிக்க முடியும். இது அதனால் இது பண்ணால் கிழிஞ்சிருதே, என்ன செய்யலாம்? ஓகே இதை அப்படியே வச்சிரு. நீ அந்த ஸ்டிக்கில் அந்த சின்ன சர்க்கிளில் உன்னால் அடிக்க முடியுதான்னு பாரு. அப்படி அடிக்க முடியிட்டா அதை வந்து நல்லா ஒரு சார்ட் பேப்பரில் ட்ரா பண்ணி கலர் அடிச்சுட்டு அதில் பாயிண்ட் அவுட் பண்ணி.
வாங்கின 80 ரூபாய்க்கு இது தந்ததே பெருசு, இதுல வேற பெருசா தந்திருக்கணும் பெருசா தந்திருக்கணும்னு சொல்றேன். நீ காசு பெருசா கொடுத்தியா? 80 ரூபா தானே கொடுத்த, அதுக்கே பெருசா தரணும் பெருசா தரணும் கேக்குற.
சுண்டலி, ரொம்ப வாய் பேசாத, ஓவரா வாய் பேசாத. உன்னோட இதுக்கு எங்க இது எவ்வளவோ பெட்டர். உன் இது சீக்கிரம் உடஞ்சிரும், என் இது உடையவே உடையாது. கன் ஷூட் ஓகேவா?
டேய் வாய் ரொம்ப பேசாத. நீ
பேசாத, நெத்தி அடி அடிச்சிருவேன் கண்ணை வச்சு. பாக்குறியா பாக்குறியா?
ஐயோ, ரெண்டு பேரும் சண்டைக்கு நடுவுல நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேனே.
இப்ப பாக்குறியா பாக்குறியா நான் எப்படி அடிக்கிறேன்னு? உன் தலைக்கு மேல ஒரு குட்டி ஆப்பிள வை, இல்லாட்டா அந்த கோம வை, நான் எப்படி அடிக்கிறேன்னு மட்டும் பாரு இந்த கில்லி ராஜா.
ஏய் போடா, ரொம்ப பேசாத. எப்ப பார்த்தாலும் கில்லி ராஜா கில்லி ராஜா. நீ என்ன சுண்டலின்னு சொன்னா எனக்கு பிடிக்கவே இல்லை. நீ சொல்லாத.
அப்படிதான் சொல்லுவேன். சுண்டக்கா சுண்டலி சுண்டலி. பாரு உன் தலையில இப்ப எதையாச்சும் வச்சு அடிக்கிறேனா இல்லையா பாரு. உனக்கு தைரியம் இருக்கா இல்லையா?
எனக்கு தைரியம் இருக்கு, உனக்கு அடிக்க தெரியாது.
நான் அடிப்பேன். ஹே
ஏய், அவ தலை மேல ஏதாச்சும் வச்சு அடி பாப்போம்.
கண்ணை எடு, லோடு பண்ணு. இப்ப பாரு சுண்டக்காவோட தலையில எப்படி அடிக்க போறேன்னு மட்டும் பாரு.
ஹே, இவன் இருக்கிற இப்ப காண்டுல இப்ப அடிச்சிருவான்.
ஏய், சுண்டக்கா தலையில போய் சீப்பை வை. வச்சாச்சு, பாப்போம். டே, ஏன்டா என்ன வச்சு டெஸ்ட் பண்ற?
ஏ ஒன்னும் ஆகாது பாரு, எவ்வளவு அழகா அடிக்கிறேன்னு மட்டும் பாரு. இப்ப குறி வச்சு அடிக்கிறேன்னா இல்லையான்னு பாரு. இங்க பாரு, குறி தப்பாது பாரு. என்னை விட குறி எப்பயுமே தப்பாது.
சரி, தப்பாது தப்பாதுன்னு தலைக்கு மேல வச்சிருக்கேன். கண்ணுல அடிச்சிடாதடா, பயமா இருக்குடா. போடா போ. நான் கூட பயந்துட்டேன். என் தலையில கூட அடிக்கல, தலைக்கு மேலதான் அடிச்சிருக்கேன்.
ஏய் இன்னும் 5 ஷாட் இருக்கு பாரு. அடுத்தது எடுக்கிறேன் பாரு, பாயிண்ட் அவுட் பண்றேன் பாரு. சுண்டக்கா 80 ரூபாய்க்கு வாங்கினது சரியில்லை. இப்ப பாரு, அடுத்த குறி என்னோட தப்பவே செய்யாது பாரு. பாயிண்ட் அவுட் பண்றேன் பாரு, எப்படி அடிக்கிறேன்னு மட்டும் பாரு.
லோடு பண்ணிட்டேன்ல.
லோடு பண்ணிட்டேன் இந்த கில்லி ராஜா.
டே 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 டே, போச்சு, கிழிஞ்சிச்சு. அடுத்ததும் குறி தப்பிருச்சு.
இப்ப பாரு, அடுத்தத பாரு, நான் எப்படி அடிக்கிறேன்னு. என்னடா இந்த 80 ரூபாய்க்கு வாங்கினது இப்படியே போயிடுச்சு. ஐயோ, அந்த அண்ணன்ட்ட போய் மாத்திட்டு வர போறேன். சரி ஓகே, அடுத்தது எடுப்போம். வைக்கிறேன், குறி வச்சுட்டேன், குறி வச்சு
டேய், கண்ணுல அடிச்சிடாதடா.
கண்ணு இல்லைன்னா அடிக்க மாட்டேன். அவனை காமி.
3 இது தப்பிருச்சு. இதுல வேற கண்ணுல அடிக்க போறான். அவன் ஒழுங்காவா அடிக்க மாட்டான், கவலைப்படாத சுண்டக்கா.
என்ன என்னை கேலி பண்றீங்களா? நான் எப்படி அடிக்கிறேன்னு மட்டும்
ஏய், வீட்டை உடைச்சிடாதடா, உங்க அம்மா வந்து கத்த போறாங்க. உனக்கு அடிக்க தெரியுமா அடிக்க தெரியாது? எதுக்குடா நீ துப்பாக்கினா வாங்குற? சும்மா சொப்பு ஜாமான், இந்த மிருகங்க அந்த மாதிரி வாங்க வேண்டியதானே. உனக்கு தான் அடிக்க தெரியல. இதுல வேற சின்னதா சர்க்கிள் கொடுத்துருக்கான். தலையில அவ்வளோ பெரிய சீப்பையே உனக்கு அடிக்க தெரியல.
இங்க பாரு, இந்த கில்லி ராஜா 2 கண்ணை வச்சு 2 இதுலயும் லோடு பண்ணி எப்படி உங்க தலையில அடிக்கிறேன்னு மட்டும் பாருங்க பாரு.
இவனுக்கு வாய் மட்டும்தான் ஜாஸ்தி புள்ளக்கு, வேற எதுவும் இல்ல, செயல்ல. ஏய் அடிச்சிருவானோ இந்த வாட்டி.
ஏய், என் தலை தப்பிரும்ல.
ஏய் அவன் அடிக்கவே மாட்டான், பாப்போம்.
ஃபர்ஸ்ட் துப்பாக்கியில லோடு பண்ணிட்டேன்.
இந்த துப்பாக்கிலையும் லோடு பண்ணிட்டேன். இந்த கில்லி ராஜா ரெண்டு பேர் தலை குறி வச்சு எப்படி அடிக்க போறேன்னு மட்டும் பாருங்க.
வலிக்குதுடா.
வலிக்குதுடா. ஏன்டா இப்படி அடிச்சே? போய் இனிமே உன்னோட விளையாட வர மாட்டேன். நீங்க தான்டா அடிக்க சொன்னீங்க.
இப்ப பாரு, இந்த சுண்டக்கா தலையில எப்படி அடிக்கிறேன்னு மட்டும் பாரு.
டேய் டேய் டேய், என்னை விட்டுருடா விட்டுருடா விட்டுருடா. நீ நல்ல பையன்தான்டா, நீ அடிக்க தெரியும்டா உனக்கு, ப்ளீஸ்டா.
ஓவரா வாய் பேசுனீ இல்ல, இரி அடிக்கிறேன்.
செம்ம ஷாட்டுடா, செம்மையா அடிச்சிட்ட.
அதான்.
பையன் இருக்கட்டும் கில்லி ராஜா.